வணக்கம் எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம் வணக்கம் உறவுகளே.
நல்ல ஓகே.
வணக்கம்.
இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு அடுத்த சம்பவம்
இப்போ அடுத்த சம்பவம் நடக்குது. அடுத்த சம்பவம் கவரை அடிச்சு கொண்டு இருக்குது எனக்கு. இப்போ இது
மெஜிக் வந்திருக்குது.
லண்டன் உறவு திரும்ப திரும்ப எங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிற இந்த யூடியூப் சேனலுக்கு இது எந்த அளவில் எனக்கு என்றால் இது என்னென்னு சொல்கிறோண்டே எனக்கு தெரியாம கிடக்கு.
சொல்ல வார்த்தைகள் இல்லை.
நன்றி தான் சொல்லணும், வேறு வழி இல்லை.
ம்
நேரடியாக தான் அவரோட தொடர்பு கொண்டு இருக்கா கதைக்கணும்.
ம் HONOR Magic 7 Lite.
என்னது Honor Magic 7 Lite
அப்போ ஓப்பன் பண்ணுங்களேன் முதல் முதல்ல.
இப்போ கிட்டடியில் புதுசாக வந்தது போல.
ஓ, இப்போ இந்த வருஷம் வந்தது.
அதே இன்னும் ஓப்பன் பண்ண வேண்டிய.
அதை முருகன் கையால் ஓப்பன் பண்ணணுன்றதுக்காக வச்சிருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், எனக்கும் அந்த
இங்கே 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 சைட்டில். அப்போ இதுக்கு நன்றிகள். என்னென்னு சொன்னால் நல்ல பெரிய டிஸ்பிளே, மற்றது இந்த என்ன சொல்கிறது லைவுகள் அதுகள் போடுறதுக்கு நல்ல இதாக இருக்கும். இங்கே தெரியும்
நீ பின்ன நெடுக லைஃபில் போய் கொண்டிருக்க கோல் வந்தால் எல்லாம் குழப்புது.
ஸ்ட்ரக் ஆகி நிற்குது.
அப்போ என்ன செய்யறது? அப்போ பார்த்துட்டு
மற்ற எங்களுடைய வீடியோக்களை எடுக்கிறதுக்கும் ஓகே, வெளியிலெல்லாம் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
இது ஒரு கத்தி தான் கொண்டு வரணும்.
ஓகே
ரைட்டா, இந்த பக்கம் ரைட்.
ஓகே, அடித்து பாருங்க இந்த ஹொனர் மேஜிக்கை பற்றி எப்படி அந்த ஃபோன் சூப்பராக இருக்கும்.
ஓகே, கோனர் எவ்வளோ பேக்கிங் வச்சுக்கிறாங்களே என்ன அதுக்கு.
அப்படியே காட்டுங்க அப்படி.
இதுதான் அப்போ அந்த விலைக்கு தக்க வேலை செய்வாங்களா என்ன?
ம் ஆஹா, முதல் முறையாக, வரலாற்றில் முதல் முறையாக.
வரலாற்றில் முதல் முறையாக, இலங்கையின் முதல் முறையாக யாழ்ப்பாணத்தின் முருகன் சின்னாவின் சேனலுக்கு இறக்குமதி செய்யப்படுகிறது.
சேனலுக்கு இறக்குமதியாக இருக்குது. எப்படி போன் டன் டன்.
ஆமா, அழகு, அற்புதம்.
பின்னால் அந்த என்ன கலர்னு பாருங்க, கோல்ட்.
இங்கே பாருங்க, கோல்டு கலர். இது கமரா என்ன? கமரா 4 கிடக்கு, 4 கிடக்குது.
அதோட ஒரு USB cable தந்துருக்குறாங்க, டைப் சி.
இது என்னத்துக்கு?
இது adapter, பிடி Adapter.
Adapter.
அப்போ
Do not remove the back cover and battery.
ம்
ஓ, அப்படி இங்கே பாத்தியே எல்லாம் கவரிங் தான் என்ன ஃபுல்லாக.
ம் ஒன் பண்ணுங்க, ஒன் பண்ணினா நான் பூரா செட் பண்ணி செய்கிறேன்.
To protect you consumers right, keep this lip honor
அமர்த்தி பாருங்க எப்படி போகணும். சும்மா வளைஞ்சு சைட்டாலெல்லாம் கட்டுறதை கொடுக்குதா, வடிவாக இருக்கு.
on பண்ணப்படாதான், சார்ஜ் போடணும்.
என்ன அமர்த்தி பிடிங்க, அமர்த்தி பிடிச்சிங்கன்னா சரி. இல்லை இல்லை, அது பாருங்க, சார்ஜ் இருக்கு. ரைட், ஒன் பண்ணியாச்சு. நன்றி
நன்றிகள்.
எங்களுக்கு இதுகளை பரிசளிப்பதற்கு. ஆனால் கொஞ்சம் இதுகளை நிப்பாட்டி கொண்டா நல்லா போல. இதுக்கு மேலே தாங்காது, யாழ்ப்பாணம் தாங்காது.
இதுக்கு மேலே தாங்காது. ஓ, எனக்கு கண்டால் நடுங்குது.
ஏண்டா இவ்வளோ அன்புக்கும் ஒரு அளவு இருக்கணும்.
ஓ, ஒரு எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு.
என்ன இல்லை இருக்குது இது.
இனி அடி விழு பண்றாங்க. லண்டன் வந்து அடிக்க வேண்டிய கட்டம் எல்லாம் பெரும் போல கிடக்கு. செப்டம்பர் வரைக்கும் இருக்கு விளையாட்டு.
அப்போ உங்களுடைய அன்புக்கு நன்றி. யாரோ தெரியாது வந்து இணைந்து கொண்டார்.
என்னடா எங்கேயோ இருந்து எங்கேயோ வந்து இணைஞ்சு எங்கேயோ வந்துட்டு குடும்பம், இது குடும்பம், தனி ஆள் இல்லை, குடும்பமே ஓனாகுது.
ம். ம். ஃபெமிலியா வந்து ஃபெமிலியா வந்து
ரைட், நாங்கள் இதை ஓனாக்கி போட்டு இனி welcome சொல்லுது.
நடவடிக்கைகளை செய்வோம்.
ரைட், நடவடிக்கைகளை நன்றி, மிக்க நன்றி.
ம். மேற்கொள்வோம். நன்றி அண்ணாக்கு. ம்.
ரைட், நாங்கள்
கணக்கு எதிர்பார்க்குறீங்க உள்ள சேனல்ல இருந்து நாங்கள் செய்வோம். <laughs> ஓகே.
எல்லாம் செய்யுங்க, ஆனால் நாங்கள் மட்டும் ஒன்றும் செய்கிறேன். ரைட், நன்றி, வணக்கம். மீண்டும் நாங்கள் சந்திப்போம்.
போயிட்டு வரோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.